ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது இரண்டு திருமணம் செய்த ஒரு பெண் ஜாதகம். முதல் திருமணம் வந்து பார்த்திங்கன்னா விவாகரத்து ஆயிடுச்சு. ரெண்டாவது திருமணத்தில் விதவை ஆயிட்டாங்க. ஒரே பெண்மணி தான். இரண்டு திருமணமும் இந்த மாதிரி முறிவுனா ஒன்று விவாகரத்து, இன்னொன்று விதவை ஆயிட்டாங்க. அது எதனால் அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பார்த்திங்கனாக்கா இவங்களுடைய லக்னம் சிம்ம லக்னம், ராசி மகர ராசி. ஸோ சிம்ம லக்னம் மகர ராசி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே சிம்மம், இங்கேருந்து 1 2 3 4 5 6 7, ஏழாம் இடம் தான் முதல் திருமணம். ஸோ முதல் திருமணத்துக்கு சனி செவ்வாய் தொடர்பு இருக்குது ஏழாம் இடத்துல. சனி செவ்வாய் அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா இது வந்து ரெண்டும் யுத்த கிரகம். யுத்த கிரகம் ரெண்டும் ஒன்றா சேர்ந்து இருக்கிறது. சனி வந்து ஆட்சி, செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயும் சனியும் வந்து பகை கிரகம். ஸோ அந்த மாதிரி ரெண்டும் ஒன்று சேர்ந்து இருக்கிறது ஏழாம் இடத்துக்கு எடுக்குது ஆக்சுவலாக. ஸோ இந்த ஜாதகி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வயதான பிறகு திருமணம் செஞ்சுருக்கணும். ஆனால் கொஞ்சம் இளம் வயதிலே திருமணம் செஞ்சுட்டாங்க. முதல் திருமணம் செஞ்சு ஒரு 6 மாதத்துலேயே அவங்களுக்கு விவாகரத்து வாங்கிட்டாங்க, டைவர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ 6 மாதத்துலேயே அவங்க டைவர்ஸ் பண்ணிட்டாங்க. அதில் வந்து பார்த்திங்கனாக்கா இவங்களுக்கு முதல் திருமணம் விவாகரத்து முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து ஒரு 4-5 வருஷம் கழிஞ்சு இரண்டாவது திருமணம். அப்போ இரண்டாவது திருமணம் வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் இடம் பாருங்க. 11ஆம் இடத்துல ராகு இருக்கார். ஸோ 11ஆம் இடத்துல ராகு கேது, ராகு இருக்கார், கேது இல்லை ராகு இருக்கார். ஸோ 11ஆம் இடம் வலுத்து இருக்கணும். பட் ஆனால் 11ஆம் இடம் அந்த அளவு வலுக்கலை. ஆனாலும் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இரண்டாம் திருமணத்துக்கு அதிபதி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய். இந்த செவ்வாய் சனி, மறுபடியும் செவ்வாய் சனி காம்பினேஷன்ல தான் இரண்டாவது திருமணமும் நடக்குது. ஸோ இந்த இரண்டாம் திருமணம் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த இரண்டாம் திருமணம் நம்ம கேபியில் பார்ப்போம். ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரியன் 4 8 12, சூரியன் மோசமான நிலைமை காமிக்குது. செவ்வாய் பரவாயில்ல, சந்திரன் வந்து அந்த தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி மாறும். புதன் சரியில்லை, குரு நல்லா இருக்குது, சுக்கிரன் மோசம், சனி மோசம், ராகு மோசம், கேது சாரி ராகு நல்லா இருக்குது, கேது மோசமாக இருக்குது. ஸோ இந்த பெண்மணி வந்து பார்த்திங்கனாக்கா இவங்க ஒரு ஹேண்டிகேப்டு, அதாவது உடல் ஊனமுற்றவங்க. இவங்களுக்கு ஒரு போலியோ அட்டாக்னால நடக்க முடியாது. இவங்களுக்கு 2 திருமணம் ஆகிருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா முதல் திருமணத்தை பற்றி நம்ம இந்த பாவ தொடர்பு வச்சு நம்ம பார்ப்போம். இந்த பாவ தொடர்பு பார்த்தீங்கன்னாக்கா ஸோ லக்னம் எதை காட்டுது பார்த்தீங்கன்னா 9 12 காமிக்குது. ஸோ 9 12 லக்னம் சரியில்லை. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஏழாம் இடம், அதுவும் 9 12 தொடர்பு, அதுவும் சரியில்லை.
இரண்டாவது திருமணத்துக்கு 9 நாளில் இரண்டாம் திருமணம் கொண்டு போனோம். ஸோ ஓகே. அப்புறம் செவ்வாய் நல்லா இருக்குது. செவ்வாய் கையில் வச்சிருக்க பாகம் சரியில்லை. ஆனால் செவ்வாயுடைய மொத்த தொடர்பில் வந்து 1 3 7 11 செவ்வாய் தொடர்பு நல்லா இருக்குது. ஆனால் சுக்கிரன் கெட்டு போயிருக்கு. சுக்கிரனும் படு மோசமான நிலைமை காட்டுது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு 5ஆம் இடமும் சரியில்லை, 4 8 12. அதனால் குழந்தையும் கிடையாது இவங்களுக்கு. இப்போ வந்து என்னென்னா இப்போ இரண்டாம் திருமணத்துக்கு நம்ம ஒன்பதாம் பாவத்தை பார்க்கும்போது 9ஆம் பாவம் 4 8 12 அதுவும் படு மோசமாக பாதிச்சிருக்கு. ஆனால் இவங்களுக்கு வந்து இரண்டாம் திருமணம் ஓரளவு சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருந்தது. போயிட்டு இருக்கும்போது அவங்களுடைய கணவர் வந்து இறந்துட்டார். ஸோ அதனால் அவங்க விதவை ஆயிட்டாங்க. முதல் திருமணம் வந்து விவாகரத்து போச்சு, இரண்டாம் திருமணம் வந்து விதவை ஆயிட்டாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா இதில் முதல் திருமணம் விவாகரத்து, இரண்டாம் திருமணம் வந்து ஆனால் நல்லா வாழ்ந்து விதவை ஆயிட்டாங்க. ஸோ ரெண்டு திருமணமும் மோசமாயிடுச்சு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா சனி படுமோசமாக பாதிச்சிருக்கு. 4 8 12 படுமோசம், சுக்கிரன் படுமோசம் 4 8 12. ஸோ சனி மோசமாக பாதிச்சிருக்கிறதால இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் ஊனமாக இருப்பாங்க. இவங்களுக்கு ரெண்டு திருமணமாகி ரெண்டு திருமணம் வந்து இன்றைக்கி முடிவை கொடுத்துச்சு. 53 54 வயசுலேயே அவங்களுக்கு இரண்டாம் திருமணமும் முடிஞ்சு போச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம ஆய்வுக்காக எடுத்த ஒரு ஜாதகம். இல்லை கிளியராக காட்டுது. முதல் திருமணம் செஞ்ச ஒரு 6 மாதத்துலேயே அவங்கள பிரிஞ்சிட்டாங்க. இரண்டாம் திருமணம் வந்து ஓரளவு நல்லா போயிட்டு இருந்த திருமணம் தான். ஆனால் அந்த இது வந்து பார்த்திங்கன்னா விதவை ஆயிட்டாங்க. ஸோ இது ஒரு அருமையான ஒரு ஆய்வுக்கான ஜாதகம். ஸோ இந்த சேனல் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஜாயின் பட்டன் பார்த்தீங்கன்னா சேனல் பேஜில் ஜாயின் பட்டன் பார்த்தீங்கன்னா அந்த ஜாயின் பட்டன் எதுக்குன்னா மெம்பர்ஷிப்புக்காக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. விருப்பப்பட்டவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ சில்வர் பிளானில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருமண பொருத்தம் 10 பொருத்தம் வந்து உங்களுக்கு இலவசமாக பார்த்து கொடுப்போம். மெம்பராக ஜாயின் பண்ணவங்க மட்டும் இந்த சலுகை. நன்றி.